ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு புதனில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. நான் உன்னை மிகவும் புத்திசாலி என்று நினைத்து கொண்டிருந்தேன். என்னோடு பேசி என் நாமத்தை கூறி எனக்கு நெய்வேத்தியம் பண்ணி உட்கார்ந்திருப்பதால் நான் உன் அருகிலேயே இருப்பதை நீ உணர்ந்திருக்கிறாய். உண்மைதான், நான் உன்னோடு உன்னுள்ளேதான் பாதுகாவலாக இருக்கிறேன். எதையும் தைரியமாக ஏற்றுக்கொண்டு நன்மை வந்தாலும் துன்பம் வந்தாலும் எனக்கு நன்றி சொல்லுகிறாய் என்ற நம்பிக்கையில் உனக்கானவற்றை எல்லாம் நல்லதாகத்தான் செய்து வருகிறேன். கவலைப்படாத என் செல்லமே. ஆகவே வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று போராடு. அப்போதுதான் உன்னால் வெற்றி பெற முடியும். துயரம், கஷ்டம், துன்பம், பிரச்சனை, நோய் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. ஆம் செல்லமே, நீ என்றும் தலை தோங்கி நிற்கப் போகிறாய். உனக்கான நேரம் கனிந்து விட்டது என் செல்லமே. உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அனைத்தும் நிறைவேறும். உன் கனவுகள் எல்லாம் நனவாகப் போகிறது. முதலில் உன் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை விலக்கிவிடு. அதை தூர எறிந்துவிடு. உன் வார்த்தைகளுக்கு யாரும் மதிப்பு கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னுடைய நல்ல வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காமல் சட்டை செய்யாமல் செல்பவர்களுக்குத்தான் அது இழப்பு. உன் அருமை எப்போது அவர்களுக்கு தெரியவில்லை. தெரிய வரும்போது உன்னை தேடி ஓடி வருவார்கள். உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே போ. ஒருவேளை மற்றவர்கள் குறுக்கே வந்து உனக்கு தீங்கு செய்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். உனக்கான கவலைகளை எல்லாம் தூக்கி எறி என் செல்லமே. உனது வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்தபின், என் கரங்களை இறுக்கி பிடித்தபின் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? உன் சாயப்பாவாகிய நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? என் பிள்ளையாகிய நீ என்னை நம்பி வந்து விட்டாய். உன்னை காக்க வேண்டியது இந்த சாய்பாபாவின் கடமை அல்லவா? நீ கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன்னுடன் இருந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த வடிவத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவேன். என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் நம்மை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகிவிடு. அவர்கள் நமக்கு தேவையில்லை என்று நினைத்துவிடு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் இருப்பார்கள். அவர்களுடன் நீ பயணிக்கத் தொடங்கு. பிறகு பார், உன் வாழ்க்கை நலம் பெறும். அதனால் கேட்காமல் கொடுக்கப்படும் எதற்குமே மதிப்பு குறைவுதான். இருக்கும் இடத்தில் இருந்தால் மட்டுமே அனைத்திற்கும் மதிப்பு. அதன் இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்தாலும் அதற்கு மதிப்பு என்பது கிடையாது. ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? உன் நேரத்தை வீணாக்காதே. உன் நேரத்தை என்னுடன் இணைத்துக்கொள். மனதையும் செயலையும் எண்ணங்கள் அனைத்தும் எனக்கு சமர்ப்பித்து விடு. மற்றவற்றை இந்த சாயப்பா பார்த்து கொள்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும் பார். கவலையே விடு. உனக்கு சொல்ல முடியாத சோகங்களும் வெல்ல முடியாத வாதங்களும் பேச முடியாத வார்த்தைகளும் இழக்க விரும்பாதவற்றை இழப்பதும் இவையெல்லாம் கொண்டதுதானே வாழ்க்கை. இந்த உலகமும் வாழ்க்கையும் சில காலம்தான். அதற்குள் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. என் முன் அமர்ந்து சாயி சாயி ஓம் சாயி என்று சொல்லும்போது உன் மனம் அமைதி அடைவதை உன்னால் உணர முடியும். உன் மலை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சிறு சிறு துகள் போல மாறும் என்ற நம்பிக்கை உன் மனதில் துளிரும். மேலும் சாயப்பா உன்னிடத்தில் ஏன் பயப்படுகின்றாய், நான் இருக்கிறேன் என்று சொல்வதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். புரிதல்கள் இல்லாத வாழ்க்கையில் புதையல்களே கிடைத்தாலும் பயனில்லைதானே. ஆகவே மனதில் பட்டதை வெளிப்படையாக கூறுபவர்களிடம் இருந்து உறவுகள் சற்று விலகியே இருக்கின்றது. அடுத்தவர்களிடம் ஆறுதல் தேடுவதை விட உனக்கு நீயே சொல்லிக்கொள் சமாதானம். ஆம் செல்லமே, தன்னம்பிக்கையை கொடுக்கும் அது. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் கஷ்டங்களை என்னிடம் மட்டும் கூறு. தேவையில்லாமல் அடுத்தவர்களிடம் கூறி உன் மனதை நீயே மேலும் மேலும் காயப்படுத்திக் கொள்ள வேண்டாம். தவறுகள் இழைப்பது மனிதனின் இயல்புதான். ஆனால் செய்த தவறினை பலமுறை சுட்டிக்காட்டி நோகடிப்பதுதான் மனித இயல்பிற்கு அப்பாற்பட்டதாயிருக்கிறது. நீ ஒருவரை வெறுப்பதற்கான காரணம் அவர் உன்னை காயப்படுத்தினார் என்பதாயின் உன்னுள் ஒன்றை கேட்டுக்கொள். நீ நேசிப்பவர் உன்னை காயப்படுத்தவில்லையா? உண்மையில் நீ யாரை வெறுக்கின்றாயோ அவரை விட நீ நேசிப்பவரை உன் மனதை அதிகம் காயப்படுத்துவர். ஆதலால் யார் மீதும் குரோதம் வைக்க வேண்டாம். அதுவே கர்மமாகிவிடும்.
பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு உன்னிடம் அன்பாக பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகு. அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைத்துவிடும். எதையும் செய்வதறியாது நீ திகைக்கும் பட்சத்தில் ஒன்றை மட்டும் என்று மறந்து விடாதே. உன்னால் முடியும் என நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன் சாயப்பா உன்னுடன் வழி எங்கும் வருவேன். புரிகிறதா? சிரிக்க வைக்கும் திறமை உன்னிடம் இருந்தால் அதை எல்லா இடத்திலும் பயன்படுத்து. ஏனென்றால் சிரிப்பு ஒன்றே சிறந்த மருந்து. வேறு எவருடைய அசட்டு பேச்சுக்களுக்கும் இடம் கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் தக்க சமயத்தில் உதவியவர்களை எப்போதாவது கூட உதாசீனப்படுத்தி விட வேண்டாம். ஏனென்றால் நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று நிதானமாக யோசித்து யோசித்து செயல்படு. இந்த சாயப்பா உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே. பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ கலங்காதே. எது வந்தாலும் நீ கலங்கவே கூடாது. சோதனையை தருகிற நான் அதை தாங்கும் சக்தியையும் உனக்கு அதிலிருந்து தப்பிக்கின்ற வழிகளையும் உனக்கு உருவாக்கி அளிப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். இனி உன்னுடைய கஷ்டகாலம் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. எவ்வளவுக்கெவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அதே அளவு சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, நாளை புதன்கிழமை காலையில் நிச்சயமாக உனக்கான பொழுதாகத்தான் விடிந்து நல்லதொரு அற்புதம் நடக்கப் போகிறது. ஆகவே இந்த சாயப்பா சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.